தவமே புரிந்திலன் தன்மலரிட்டு முட்டாத அஞ்சேன் அவமே பிறந்த அருவினையேன் உனக்கு அன்பருள்ளாம் சிவமே பெரும் திரு எய்திட்டிலேன் திருவடிக்காம் பவமே அருளுகண்டாய் அடியேற்கு எம் பரம்பரமே. ஒரு துறவி மீட்டிங்கில் பேசிகிட்டு இருந்தாருங்க. கீழே ஒருத்தர் உட்காந்துருந்தார். உட்கார்ந்தவர் திடீர்னு, சாமி எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னாரு. உடனே அவர் துறவி கேட்டார், என்னங்க சந்தேகம் அப்படின்னா, உடனே மும்மூர்த்திகள் யார் அப்படின்னாருங்க. மும்மூர்த்திகள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான், சிவன், பிரம்மா, விஷ்ணு. அவருடைய வேலை என்ன? அப்போ சிவன் வந்து அழித்தல், பிரம்மா வந்து படைத்தல், திருமால் வந்து காத்தல். உடனே கீழே ஒரு கேள்வி கேட்டார், அப்போ படைத்தல் காத்தல் ரைட்டுங்க, அழித்தல் அப்படிங்கிறது என்ன நியாயம்? அப்போ எல்லாத்தையும் அழிக்கிறது தான் சிவபெருமானுடைய வேலையா? அப்போ அந்த கடவுள்லேயே சிறந்த கடவுள் யார் அப்படின்னு கேள்வி கேட்டாருங்க. இது சிக்கலான கேள்வி. அப்போ துறவி அவரை மேடைக்கு கூப்பிட்டார், வாங்க மேடைக்கு அப்படின்னா மேடைக்கு போனார். உடனே அவர் படைத்தல் அப்படின்னா ஒரு உயிரை உருவாக்குறது, காத்தல் அப்படின்னா அந்த உயிரை காப்பது காப்பாற்றுறது, அழித்தல் அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து உயிரை அழிக்கிறதுன்னு நினச்சிக்கிட்டீங்க. அழித்தலுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு உயிர் அந்த உடலை விட்டு வெளியே வருகிறது. இப்போ உயிரோடு நீங்கள் இருக்கிறப்ப உங்களுக்கு வந்து சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர் எல்லாமே இருப்பாங்க. அந்த உடலிலிருந்து உயிர் வெளியே வந்து விட்டால் அதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. உடல் அழிந்து போய்விடும். உடலை கொண்டு போய் சுடுகாட்டில் நெருப்பு வச்சுருவாங்க. அப்போது அங்கே ஒருத்தர் நமக்கு துணை வருவாருங்க, அவரு தாங்க சிவபெருமான். அப்போது இருக்கின்ற பொழுது காக்கக்கூடிய கடவுள் இவங்க ரெண்டு பேர். நம்ம இல்லாத பொழுது நம் துன்பங்களை எல்லாம் அழித்து, பாவங்களை எல்லாம் அழித்து, நாம் இந்த உலகில் செய்த அதர்மங்களை எல்லாம் அழித்து அந்த ஆன்மாவை சுத்தப்படுத்துகிறாரே ஈஸ்வரன். அதனால தாங்க அவர் அழித்தல்னு சொல்கிறோம். அவர் வந்து அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாருங்க. இந்த ஆத்மா வரும், தனியாக உட்காந்துருக்கும், அந்த ஆத்மாவுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். அதனால தான் அவர் அழித்தல் கடவுள் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னார் பாருங்க. மெய்தான் அரும்பி விதிர் விதித்து உன்வரையார் கலர்க்கன் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி ஜெய ஜெய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளே அப்படின்னு மாணிக்க வாசகர் சுவாமிகள் சொன்ன மாதிரி, அப்படிப்பட்ட இறைவனுடைய பாதத்தை நாம் பற்றி கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் இப்பிறவியில் செய்த துன்பங்கள் தீமைகள் நீங்கி ஆத்மா சுத்தமடையும். ஓம் நமச்சிவாய்.